இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதைக் கேட்டு அக்களிப்பர். எளியோர் இதைக் கேட்டு அக்களிப்பர்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கிறார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
இயேசு கிறிஸ்துவின் இதய உறவில் வாழும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் பிறக்கவிருக்கும் பாலன் இயேசுவின் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவருடன் இருப்பதாக. இத்திருப்பாடலின் நிகழ்ச்சி வாயிலாக எங்களுடைய சிறிய சிந்தனையையும் உங்களுடைய சிறிய நேரத்தையும் ஒன்றாக செலவிடுவதில் மனம் மகிழ்ச்சி கொள்கின்றது. தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல் திருப்பாடல் எண் முப்பத்தி நான்கு. இத்திருப்பாடல் மிகவும் சுவாரஸ்யமானது. இத்திருப்பாடலை பார்ப்பதற்கு முன்பு இத்திருப்பாடலின் பின்புலனை நாம் புரிந்து கொண்டால் திருப்பாடலை உணர்வதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கும். இத்திருப்பாடலின் பின்புலத்தில் தாவீது ஒரு கோயிலுக்கு செல்கின்றார். அந்த கோவிலில் அபிமெலக்கு குருவாக இருக்கின்றார். தாவீதிற்கும் அவருக்கும் ஒரு சிறிய உரையாடல் ஏற்படுகின்றது. பின் தாவீது கோயிலிலிருந்து புறப்பட்டு ஆகீசு என்ற ஒரு அரசரை பார்க்க போகின்றார். அந்த அரசருக்கு தான் தாவீது என்பதை அறிய விடக்கூடாது, தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக தன் முக தோற்றத்தை மாற்றி, தன்னுடைய பாவனைகளை மாற்றி, தான் உடுத்தியிருந்த ஆடைகளை மாற்றி, தன் யார் என்று தெரியக்கூடாது என்பதை முற்றிலுமாக அவர் மறைத்து விடுகின்றார். அப்படிப்பட்ட அரசனிடமிருந்து தாவீது தப்பித்து விடுகின்றார். மீண்டும் வெளியே சென்று கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்கின்றார். அதைத்தான் இத்திருப்பாடலின் பின்புலமாக பார்க்கின்றோம். இப்பொழுது இத்திருப்பாடலை பார்ப்போம். இத்திருப்பாடலை இரண்டு விதங்களாக பிரிக்கலாம். ஒன்று, கடவுளின் பயம். அதாவது இத்திருப்பாடல் துவங்குவதே இரண்டு நிலைகளில் தான் துவங்கும். ஒன்று நன்மையான வழி, இன்னொன்று தீய வழி அல்ல, நன்மை அற்ற வழி என்று அதிலும் இரண்டு நிலைகளாக பிரிக்கலாம். நன்மையான வழி, கடவுள் மீது அச்சம், கடவுள் மேல் உள்ள பயம், இந்த இரண்டும் நம்மை நல்வழியில், நன்மையான வழியில் தான் நடக்க செய்யும். இவை அற்ற நிலையில் ஒருவரால் இருக்க முடியாது என்று கூறுகின்றது. இதை வசனங்கள் நான்கும் வசனங்கள் ஆறும் எவ்வாறு கூறுகிறது என்றால், நான் பேச ஆண்டவர் எனக்கு மறுமொழி கூறுவார், ஆண்டவருடன் உரையாடுகின்றோம் என்று இந்த பயத்தின் வெளிப்பாடாக வருகின்ற அன்பு கூறுகின்றது. நான் ஒருவர், அதாவது ஒருவர் நெருக்கடியில் இருக்கும் பொழுது கடவுள் மீது அச்சம் கொண்டுள்ள ஒருவர், நல்ல வழியில் நடக்கின்ற ஒருவர் நெருக்கடியான காலத்தில் கடவுளை அழைக்கும் போது கடவுள் அவருக்கு வழிகாட்டுவார், கடவுள் அவருக்கு ஏதுவான சூழ்நிலையாக மாற்றுவார் என்று கடவுளை முன்னிறுத்துகின்றது. இதன் அனைத்தின் மூலம் கடவுளது அன்பு புலப்படுகின்றது, கடவுளுடைய அன்பை நமக்கு புரிய வைக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, அதை தொடர்ந்து நன்மை அற்ற வழி, அதாவது எடுத்துக்காட்டாக கூற வேண்டும் என்றால், நாம் நமது தினசரி உரையாடல்களில் கூறுவோம், இந்த நபர், இந்த சிறுவன் அவரது தந்தையைப் போல செய்கின்றான், இந்த பெண் குழந்தை அவரது தாயைப் போல பேசுகின்றாள் என்று நடைமுறையாக தந்தை தாயினுடன் ஒப்பிட்டு பேசுவோம். இங்கும் நம் தந்தை, நம் விண்ணக தந்தை நன்மை நிறைந்தவராக இருக்கின்றார். அவர் பிள்ளைகளாகிய நாமும் அப்படித்தான் நன்மை நிறைந்தவர்களாக இருக்க முடியும், இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றது. இந்த நன்மை அற்ற நிலை இல்லாமல், இந்த நன்மையற்ற நிலையில் இருந்து விலகி வருபவர்களின் மீது, அதாவது அவர் குழந்தைகள் நன்மை செய்வதில்லை என்று விண்ணக தந்தைக்கு தெரிய வரும்பொழுது அவர் துயருற்று நம்மேல் கோபம் கொள்கின்றார். நன்மை செய்ய தவறும் பொழுது நன்மை நிறைந்த இறைவன் நமக்கு வழிகாட்டி நம்மை நல்வழிப்படுத்துகின்றார். இதுதான் முதல் நிலையாக இருக்கின்றது. இதற்கு அடுத்த நிலை கண்ணோட்டம். இந்த கண்ணோட்டம் நமக்கு ஒரு வித்தியாசமான பார்வையை ஏற்படுத்துகின்றது. அதாவது இத்திருப்பாடலில் உணவு சுவைத்து பாருங்கள் என்று நான்கு முறை கூறுகின்றார். இந்த நான்கு முறையும் உணவை பற்றி கூறுகின்றார். திருவிவிலியத்தில் உணவு எங்கெங்கே எல்லாம் வருகின்றதோ அங்கே எல்லாம் கடவுளின் அன்பு வெளிப்படுவதை பார்க்கின்றோம். கடவுளின் அன்பு அவர் பிள்ளைகளுக்கு அவர் பிள்ளைகளுக்கு வெளிப்படுவதை பார்க்கின்றோம், படிக்கின்றோம். இங்கும் இதேதான் நடக்கின்றது. கடவுளின் அன்பை அவர் பிள்ளைகளுக்கு அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றார். இவ்வன்பை எவ்வாறு, யாருக்கு, எதற்கு கொடுக்கின்றார் என்றால், அவர் மீது, முன்பு பார்த்தோம் அல்லவா, கடவுள் மீது பயம் கொண்டு நல்வழியில் நடப்போர். யாரெல்லாம் கடவுள் மீது பயம் கொண்டு நல்வழியில் நடக்கின்றார்களோ, யாரெல்லாம் கடவுளை அளவில்லாமல் நேசிக்கின்றார்களோ அவர்களுக்கு கடவுள் இவ்வன்பை இன்னும் மிகுதியாக, இன்னும் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இதைத்தான் அவர் எடுத்துக்காட்டாக ஏழாம் வசனத்தில் கூறுகின்றார். எவ்வாறு எனில், அவருக்கு அஞ்சி வாழ்வோருக்கு அவர் தம் தூதர்களை சூழ்ந்து நின்று காக்கின்றார். தம் முடன் இருக்கும் தூதர்களை தம் பிள்ளைகளுக்கு பாதுகாவலாக சுற்றி நின்று சூழ்ந்து கொண்டு காக்க அவர் செய்கின்றார். நாம் எவ்வாறெல்லாம் எப்பொழுதெல்லாம் கடவுளிடம் அவர் அன்பை நேசிக்க, அவர் அன்பை பெற ஏங்குகின்றோமோ அப்பொழுதெல்லாம் அவர் தூதர்களை நமக்கு நமக்கு வழிகாட்ட, நம்மை காக்க அனுப்புகின்றார். ஜெபம். அன்பின் இறைவா, இந்நாளில் எங்களை முழுமையாக நாங்கள் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை நீர்தாமே காத்து அருள் தந்து வழி நடத்த இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.